அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு எடுக்கும் போது தயங்காம தைரியமா செயல்படுவாங்க. எண்ணியதை உடனடியா செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எப்போதுமே ஆற்றலோடும் புத்துணர்ச்சியோடும் இவங்க இருப்பாங்க. தாங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை தன்னம்பிக்கையோட செஞ்சு முடிப்பாங்க. எதிரிகளை நேருக்கு நேரா எதிர்க்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதிகமா கோபப்படுவாங்க, நேர்மையா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலை ஆர்வத்தோட செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு, நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்கார நேயர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
மேசம் ராசிக்காரர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, நான்கு கிரகங்கள் ஒரே இடத்துல பயிற்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய ராஜயோகத்தை பத்தி பார்க்க போறேங்க. இந்த கிரக பயிற்சியால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும், குறிப்பா மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும், தலைமை பதவி, வீடு, இடம், சொத்து, வாகனம், வழக்கு, அறிவு, திருமண வாழ்க்கை, ஆசைப்பட்ட பொருள் வாங்குதல் போன்ற பல்வேறு விஷயங்கள்ல இந்த கிரக பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா இந்த வீடியோ பதிவுல நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோங்க. மேசம் ராசியின பொதுவான குணங்கள் தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கங்க. இந்த ராசிக்காரங்க சொந்த உழைப்புல முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க. இந்த வருடம் மேசம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்குங்க. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நான்கு கிரகங்களின் பயிற்சியால பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் போன்ற விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். நான்கு கிரகங்கள் ஒன்றாக சேர்வது வருடத்துல ஒரு முறை மட்டும்தான் நிகழ்வுங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால மேசம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். இதற்கு முன்னாடி மேசராசிக்காரங்க கஷ்டப்பட்டதற்கான காரணத்தையும், ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்ததால ஏற்பட்ட தடைகளையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். தொழில், உறவு, வீடு, இடம், வண்டி வாகனம், குடும்பத்துல மருத்துவ செலவு, கடன் பிரச்சனை, வெளிநாட்டு வேலை போன்ற விஷயங்கள்ல ஏற்பட்ட தடங்கல்களை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. நான்கு கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால மேசம் ராசிக்காரங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சொத்து வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். தந்தை மற்றும் தாயின் வேலை, அரசாங்க வேலை போன்ற விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருங்க. தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ராசி அதிபதி உச்சத்துல இருக்கிறதுனால அரசாங்க வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. பதவி உயர்வு கிடைக்காதவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ராசி அதிபதி உச்சத்துல இருக்கிறதுனால நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். வேலை, உத்தியோகம், வெளிநாட்டு பிரச்சனை சரியாகும். விசா பிரச்சனைகள் தீரும். குடியுரிமை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் குறையும். பேச்சின் மூலம் கடனை சமாளிக்க முடியும்.
கமிஷன் வியாபாரம், ஐடி துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள்ல வேலை செய்பவர்களுக்கு நல்ல நேரங்க. தாய் மாமன் சகோதர உறவு மேம்படுங்க. கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறையில படிக்கிறவங்களுக்கு நல்ல நேரங்க. எலக்ட்ரிக்கல், வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க, ஆசிரியர்கள், கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க ஆகியோருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு லாட்டரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்தை பார்த்து ராசியான எண்ணை தேர்ந்தெடுத்து லாட்ரி டிக்கெட் வாங்கினா வெற்றி நிச்சயம் கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். காதல் திருமணம் கைகூடி நடக்கும். குழந்தைகளுக்காக ட்ரை பண்றவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. மருத்துவ செலவுகள் குறையும். மேச ராசிக்கு இனிமேல் கெட்டது நடக்காது, நல்லது மட்டுமே நடக்குங்க. உறுதியா நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களின் குணங்கள், அவர்களுக்கு ஏற்படும் பலன்களை பத்தி பார்க்கலாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, பொய் சொல்ல தெரியாத குணம், இயற்கையான அறிவு கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. மருத்துவத்துறை, ஆராய்ச்சி துறை, கெமிக்கல் துறை, வண்டி வாகன துறைகள்ல ஆர்வம் அதிகம் இவங்களுக்கு இருக்கு. சுக்கிரன் வக்ரமா இருக்கிறதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்குங்க. அரசாங்க வேலை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்பு போன்ற விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், கற்பனையான குணம் கொண்டிருப்பாங்க. வீடு, இடம், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இவங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. படிப்பு மற்றும் தொழில்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசாங்க வேலை, வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, படிப்பு, தொழில் தலைமை பதவி போன்ற விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருக்காருங்க. துடிப்பு மிக்கவரா நீங்க இருக்க போறீங்க. முருக பெருமானின் அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்குங்க. மூன்றாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்வதால மாற்றத்தை எதிர்பார்த்து நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. முப்பது வயதை தாண்டியவங்க மனவேதனை, மன வருத்தம், மன அழுத்தம் போன்றவற்றை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.